UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மீனா, உங்க பண்ணையில ஆடுகளை வந்து விலை பேசிட்டு போனாங்க போல இருக்கு.
ஆமாக்கா, பக்கத்தூர்ல இருந்து போன வாரமே வந்து கேட்டாங்கக்கா. முதல்ல விலை கட்டுப்படி ஆகலன்னு போயிட்டாங்க. அப்புறமா வேற எங்கேயும் அவங்க கேக்குற விலைக்கு ஆடுகள் கிடைக்கலன்னு மறுபடியும் இங்கேயே வந்தாங்கக்கா.
உங்க பண்ணையில தான் ஆடுகள் நல்லா வளர்த்தியா இருக்கே, கேட்ட விலைய கொடுக்கறதுக்கு என்ன? ஆமா, எத்தனை ஆடு வேணுமா?
10 ஆடு கேட்டாங்கக்கா. அதுக்கு மேல வேணும்னாலும் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. நல்ல லாபம்தான்க்கா.
பரவாயில்ல மீனா, கருத்தா நீ பார்த்து பார்த்து ஆடுகளை பராமரிக்கிறதால தான் எம்புட்டு லாபம் பாக்குற.
ஆனா இந்த மீன் குட்டைய ஆரம்பிச்சு அதுல தான் ஒன்னும் லாபம் பார்க்க முடியலக்கா.
ஏன் புள்ள, என்ன இப்படி சொல்ற?
என்னத்த சொல்றதுக்கா, மீன் குஞ்சுகளை வாங்கி விட்டுட்டு அதுக்கு என்னென்ன பராமரிப்பு பண்ணணுமோ அம்புட்டையும் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா மீன்கள் இனவிருத்தி ஆகவே மாட்டேங்குது.
என்ன இப்படி சொல்ற? மீன்கள் இனவிருத்தி ஆகி பெருகினா தானே நம்ம லாபம் எடுக்க முடியும். சரி, நீ இப்ப என்ன பண்ண போற?
என்ன பண்றதுக்கா, நான் மீன் குட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சிருக்கணும். இப்ப என்ன பண்றதுனே புரியலக்கா.
மீனா, ஒன்னும் மனசு விடாத. எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் இடையிடையே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுக்காக எடுத்த விஷயத்த பாதியிலேயே விட்டு போடுவியா என்ன? எதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கணும் நம்ம.
என்னத்தக்கா சமாளிக்கிறது? வாழ்க்கையில ஒவ்வொன்னையும் தேடி ஓடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
ஆத்தா, ஏன் இம்புட்டு அலுப்பு? முதல்ல இந்த பழசாரை குடிச்சுப்புட்டு இப்படி உட்காரு, ஒரு விஷயம் சொல்றேன்.
எதமா இருக்கு இந்த பழச்சாறு குடிக்க. சரிக்கா, என்னன்னு சொல்லுங்க.
நீ மீன்களை பத்தி விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்ன இல்லையா? அதனால நாம பொன்னேரியில இருக்கிற டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துக்கு போய் வளர்ப்பு மீன்களில் இனப்பெருக்க குறைபாடு ஏற்படுவதற்கான காரணங்களும் தீர்வுகளும் பற்றி உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் செல்வராஜ் அவங்க சொல்ல போற விவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
போய்
இப்போ இந்த இனப்பெருக்க செயலிழப்பு அப்படிங்கிறது மீன்களில், அதுவும் முக்கியமாக அந்த வளர்ப்பு மீன்களில் ஏற்படுறதா சொல்கிறாங்க. அது ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குங்க?
பண்ணை முறையில் வளர்க்கப்படும் மீன்களின் இனப்பெருக்க சுழற்சியானது பெரும்பாலான நேரங்களில் முழுமை அடைவதில்லை. அவ்வாறு நிகழ்வதற்கு பல்வேறு விதமான இடர்பாடுகளே முக்கிய காரணமாக அமைவது. இரு முக்கிய பிரச்சனைகள் பெண் மீனின் இறுதி காலங்களில் ஏற்படுகின்றன. இவைகளான கருமுட்டையின் வளர்ச்சி முழுமையடையாமையும் மற்றொன்று முட்டைக்குழிகள் முதிர்ச்சி அடையாமையும் ஆகும். மேலும் ஆண் மீன்களின் விந்தணுகளின் வீரியத்தன்மை குறைதலுமே ஆகும். சில நேரங்களில் ஆண் மற்றும் பெண் மீன்களின் இனப்பெருக்க உறுப்புகளின் வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சி அடையும் காலங்கள் நீடிக்கப்படுகின்றன. மீன்களில் இனப்பெருக்கத்தை தூண்டுவதற்காக ஹார்மோன்கள் பயன்படுத்தப்படுகிறது. தற்போது மீன் வளர்ப்பு தூண்டல் இயற்றிகள் இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நுண்ணுரை தூண்டுதல் ஹார்மோன் FSH மற்றும் லூட்னைசிங் ஹார்மோன் LH மற்றும் பிற பிட்யூட்டரி ஹார்மோன்களை கொண்ட பிட்யூட்டரி சாற்றை உள்ளடக்கிய இயற்கை தூண்டுதல் இயற்றிகள் வெவ்வேறு பிபிஜி அச்சுகளை குறிவைத்து முதன்மையாக GnRH அடிப்படையிலான அனலாக்ஸ், பிட்யூட்டரி கொனாட்ரோபின் அனலாக்ஸ் மற்றும் செக்ஸ்டீராய்டுகளை உள்ளடக்கிய செயற்கை தூண்டுதல் இயற்றிகள்.
இந்த ஹார்மோன்களை பற்றி கொஞ்சம் விரிவாக
சார், ஹார்மோன்ஸ் வந்து நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பிபிஜி அச்சுகள் சார்ந்த வந்து ஹார்மோன்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமாக பிரிப்போம். ஒன்று வந்து பிரெயின் GnRHன்னு சொல்லுவோம். மூளையிலிருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய கொனடோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோன், கொனடோட்ரோபின் வெளியிடும் ஹார்மோன் சொல்லுவோம். அதிலிருந்து தயாரிக்கப்பட ஹார்மோன்கள் வந்து ஒரு குரூப் இருக்குது. அடுத்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி ஹார்மோன்கள், பிட்யூட்ரி கொனாடோட்ரோபின் ஹார்மோன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் மற்றும் லூட்னைசிங் ஹார்மோன். அடுத்தது வந்து செக்ஸ்டீராய்ட்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோஜன், எஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் மூணு குரூப் இருக்குது. அது தவிர கடந்த ஒரு 10 வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு 3 குரூப் வந்திருக்கு. கிஸ்பெப்டின், நியூரோகைனின் பி மற்றும் டைனார்ஃபின் ஆகிய ஹார்மோன்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இந்த பயன்படுத்துவதை பற்றி சொல்லுங்களேன். ஹார்மோன்களை எப்போ என்ன மாதிரி அந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சதுன்னா எப்போ எப்படி பயன்படுத்தும்?
இப்போ சார், பண்ணை முறையில் வளர்க்கக்கூடிய மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார், இனப்பெருக்கத்துக்கு வந்து வரதுக்கு முன்னாடி பண்ணையாளருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சென மீனை வந்து பார்ப்பாங்க. சென மீன் வந்து கண்டிஷனில் இருக்கா இல்லையா. இப்போ ஆண் மீன் பெண் மீனுக்கு வந்து அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ ஆண் மீன் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா குளத்துல இருந்தோ இல்லை ஆப்பால் வச்சுருப்போம். ஸோ அதுலேருந்து எடுத்து ஆண் மீன் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பகுதியில் வந்து கொஞ்சம் அமுக்கி பார்ப்போம், ஏதாவது விந்து வெளியில் வருதா. ஸோ முதிர்ச்சி அடைந்ததுன்னா பெண் அடைக்காக்கும் ஆண் மீன் அதில் வந்து பார்த்திங்கன்னா விந்துனுங்க வந்து வெளியில் வரும். அதே போல் வந்து பெண் மீனில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பகுதியில் வந்து அமுக்கி பார்த்தோன்னா முட்டைகள் வெளியாகும். ஆனால் முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா முட்டைகள் வெளியில் வரனால பெண் மீன் வந்து முதிர்ச்சி அடையுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து 100% சொல்ல முடியாது. அது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மைக்ரோஸ்கோப்பில் கொண்டு போய் பார்ப்போம். அதுக்கு கிளியரிங் சொல்யூஷனில் வச்சு முட்டையோட சைஸ் பார்ப்போம். ஸோ முட்டையோட சைஸ் வச்சு தான் சொல்ல முடியும், ஓகே இது முதிர்ச்சி அடைந்திருக்கா. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா மீன், மடவை மீன் பார்த்தீங்கன்னா 500 மைக்ரோமீட்டருக்கு மேலே இருந்தால் தான் அந்த பெண் மீன் வந்து நம்ம இனப்பெருக்கத்துக்கு வந்து பயன்படுத்தும். ஃபார்மர்ஸ் வந்து அந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். குளத்தில் மொத்தமாக இருக்க ஒரு 100 பாப்புலேஷன் ஒரு 20% இல்லை 30% பாப்புலேஷன் தான் மெச்சூர் ஆயிருக்கும். ஸோ அதை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து வெளியில் எடுத்து தண்ணி ஒரு டேங்க்கில் போட்டு அதிலிருந்து இந்த மாதிரி இப்போ ஆண் மீனுக்கு வந்து ஸ்பாம் வருதா இல்லையா, அது மாதிரி பெண் மீனுக்கு வந்து முட்டை வெளியில் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்.
இப்போ ஒரு பண்ணையில் வளர்க்கக்கூடிய அந்த மீன்களில் குறிப்பிட்ட காலத்தில் பெரும்பாலான மீன்களுக்கு இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்குமா, அல்லது வந்து சில மீன்களுக்கு மட்டும் இந்த செயலிழப்பு?
பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா சார், எல்லா வளர்ப்பு மீன்களையும் இருக்குன்னு சொல்லிட்டு இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா, மடவை, பால்கெண்டை. இப்போ இதே வந்து பிரச்சனை இல்லாத மீன்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லப்போனால் ஜிலேபி கெண்டை, அப்புறம் வந்து சாதா கெண்டை. குளம் பெருசாக இருந்துச்சுன்னா நேச்சுரலாக செயற்கை முறையில் ப்ரீட் ஆகும். நம்ம வந்து ஹார்மோன் பயன்படுத்த தேவையில்லை. ஆனால் வேறு மீன், கெண்டை மீன்கள் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துட்டோம்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கட்லா, ரோவு, மெருகால், அதே போல் வந்து இது Chinese carp, silver carp, grass carp, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஹார்மோன் பயன்படுத்துதான். ஏன்னா நம்மள்ட்ட இருக்க குளம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும், சின்னதாக தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த மாதிரி மீன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ கிராஸ் கார்ப்போ சில்வர் கார்ப்போ வந்து பார்த்திங்கன்னா சென மீன் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோலேருந்து 6 கிலோ. ஸோ அதுக்கு வந்து ஸ்விம் பண்ணுறதுக்கு இடம் தேவை இருக்குது. ஆண் பெண் மீன் வந்து இனப்பெருக்கத்துக்கு முன்னாடி அதான் முட்டையோ விந்து வெளியில் வரும்போது ரெண்டும் வந்து மேட்டிங் பண்ணும். ஸோ மேட்டிங் பண்ணுறதுக்கு வந்து இடம் வந்து இருக்கும். பொதுவாக வந்து வளர்ப்பு தொட்டியோ இல்லை குளத்துல வந்து இனப்பெருக்க செய்யறதுக்கான இதுதான் இடம் வந்து இல்லை. இடத்த வந்து நல்லா இது பண்ணுறதுக்கு இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஹேச்சரி வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 சீட் ப்ரொடக்ஷன் சென்டர் மேலே இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். ஸோ எல்லா சீட் ப்ரொடக்ஷன் சென்டர்லையும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஹேச்சரி யூஸ் பண்ணுறாங்க. சைனீஸ் ஹேச்சரி யூஸ் பண்ணாலும் ஹார்மோன் வந்து பயன்படுத்தி தான் முட்டையோ இல்லை விந்தை வந்து வெளியில் எடுக்கிறாங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இனப்பெருக்க செயலிழப்பு வந்து உண்டு.
இப்போ பலவிதமான ஹார்மோன்கள் சொல்கிறீங்க டாக்டர். அதில் வந்து என்னென்ன ஹார்மோன்கள் எந்த மாதிரியான அந்த குறைபாடுகளுக்கு பயன்படுத்தணும்?
ஆமாம் சார். பயன்படுத்த ஆண் மீனோ பெண் மீனில் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி முதல் கண்டுபிடிக்கணும் சார். இப்போ பெண் மீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து விட்லோஜெனிசிஸ் வந்து நல்லா ப்ரோக்ரஸ் பண்ணும். 200லேருந்து 300 மைக்ரோமீட்டர் உள்ள முட்டை அது வந்து பார்த்தீங்கன்னா வளரும். ஆனால் வந்து அந்த விட்லோஜெனிசிஸ் வந்து கடைசி வர முடியாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெனட்டிக்ஸு கொஞ்சம் ஆழமாக பயோடெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா இந்த மியாசிஸ்ன்னு சொல்லுவோம். மியாசிஸ் அரெஸ்ட் வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா விட்லோஜெனிஸ் பீரியட்ல வந்து மியாட்டிக் அரெஸ்ட் ஆகி தான் விட்லோஜெனிஸ் ப்ரோக்ராம். அந்த மியாட்டிக் அரெஸ்ட்டு கரெக்டான டயத்தில் ப்ரோக்ரஸ் ஆகாமல் இருக்கிறது வந்து சில காரணங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு பிரச்சனைக்கு தான் நம்ம ஹார்மோன் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ எந்த ஹார்மோன் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முக்கியமான இது வந்து எந்த மாதிரி இனப்பெருக்க செயலிழப்பு இருக்குது. இப்போ பெண் மீனில் வந்து இல்லை ஃபைனல் ஊசைட் மெச்சுரேஷன் பிரச்சனையா அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து முட்டை வெளியில் எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் வந்து கிளியர் சொல்யூஷன் வச்சு பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். இப்போ வந்து சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியஸ் அதில் தான் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லாமே இருக்குது. அந்த நியூக்ளியஸ் வந்து மைக்ரேட் ஆகிருக்கும், பாதி வரை மைக்ரேட் ஆகி ஃபுல்லாக மைக்ரேட் ஆகிருக்காது. ஸோ அந்த மாதிரி மீன் வந்து நல்லாவே தெரியும் இது வந்து ஃபைனல் ஊசைட் மெச்சுரேஷன் தான் பிரச்சனை.
ஆனால் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி 300 மைக்ரோமீட்டர் உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா விட்லோஜெனிசிஸ் தான் பிரச்சனைன்னு சொல்லி கண்டுபிடிக்கும். ஸோ இந்த மாதிரி விட்லோஜெனிசிஸ் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக வந்து நம்ம வளர்ப்பு மீன்களில் வந்து இருக்க பிரச்சனை வந்து மடவை மீனில் வந்து பார்த்தீங்கன்னா விட்லோஜெனிசிஸ் வந்து முழுமையாக அடையாது. ஸோ அதுக்கு வந்து சில ஹார்மோன் வந்து பயன்படுத்தும். இப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா, இப்போ விட்லோஜெனிசிஸ் வந்து ப்ரோக்ரஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இது பயன்படுத்துவோம். நம்ம எஸ்ட்ரடையல்னு சொல்லிட்டு செக்ஸ்டீரன் பெண் மீனுக்கு பயன்படுத்தக்கூடிய எஸ்ட்ரடையல் ஹார்மோனை வந்து இம்ப்ளான்ட் பண்ணி அது வந்து விட்லோஜெனிசிஸ் வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி பண்ணலாம். ஆனால் சில மீனுக்கு வந்து ஃபைனல் ஊசைட் மெச்சுரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகாது. அந்த மாதிரி மீன்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த கொனாடோட்ரோபின் வெளியிடும் ஹார்மோன்கள் வந்து பயன்படுத்தும். ஸோ அதில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஓவப்ரீம், ஓவர்டைட், ஓஎஃப்ஹெச், ஓஎப்எல் இதெல்லாமே வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஹார்மோன் வந்து இன்றைக்கி கெண்டை மீனுக்கு வந்து ஓஎஃப்ஹெச். இதே வெஸ்ட் பெங்கால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி மீன் குஞ்சு பொரிப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஸ்டேட். அவங்க வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஹார்மோன் வந்து பிட்யூட்ரி சுரப்பி. ஸோ அது வந்து பயன்படுத்தி அது கொஞ்சம் நேச்சுரலான மெத்தட் தான். இப்போ வெஸ்ட் பெங்கால் வந்து இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மீன் மார்க்கெட்டில் வந்து இந்த தலையை மட்டும் தனியாக எடுத்து அதில் வந்து அந்த பிட்யூட்ரி கிளாண்டை மட்டும் தனியாக எடுத்து சேகரித்து அதை வந்து விற்பனை செய்கிறாங்க. இப்போ எங்கள் கல்லூரியில் வந்து ஒரு சின்ன ஆராய்ச்சி நான் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த ஆராய்ச்சி எதை பற்றின ஆராய்ச்சி?
இப்போ அந்த ஆராய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெஸ்ட் பெங்கால் வந்து நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ப்ரீடிங் சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80-90% சக்ஸஸ் இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து அவங்க வந்து பிட்யூட்ரி சுரப்பி வந்து பயன்படுத்துகிறாங்க. விரால் மீனுக்கு ஒரு திட்டம் கொடுத்தாங்க, நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து ஒரு திட்டம் கொடுத்தாங்க. அப்போ அவங்க வந்து விரால் மீன் வந்து பிட்யூட்ரி சுரப்பியை வந்து பயன்படுத்தி நீங்கள் இனப்பெருக்கம் செய்யுங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த திட்டத்துலேயே வந்து இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை கிடைக்குதுன்னா பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து பொதுவாக கிடைக்க மாட்டேங்குது. இதுக்குன்னு தனியாக போய் நான் பிட்யூட்ரி கிளாண்ட் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தால் தான் நான் வந்து இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கனால நாங்கள் இப்போ என்ன நினச்சிருக்கோம்னா ஒரு பிட்யூட்ரி கிளாண்ட் பேங்க் வந்து ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து பூண்டியில் வந்து சாதா கெண்டையோட செனமீன் வந்து நிறைய கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து இது நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோட கொலாபரேட் பண்ணி பிட்யூட்ரி கிளாண்ட் அங்கேருந்து இங்கே கலெக்ட் பண்ணி அதை வந்து இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ஸோ இங்கே வந்து பொன்னேரி மீன்வள கல்லூரியில் வந்து ஒரு பிட்யூட்ரி கிளாண்ட் பேங்க்கை வந்து ஏற்பாடு பண்ணி அதை வந்து பண்ணையாளர்களுக்கு இங்கே நம்ம பிட்யூட்ரி கிளாண்ட் பேங்க்லேருந்து மீன் குஞ்சு பொறிப்புக்கு வந்து சப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இப்போ இது வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜில் தான் இருக்குது.
இப்போ இந்த ஹார்மோன்கள் பயன்படுத்துறதுல செயற்கையான ஹார்மோன்கள், இயற்கையான ஹார்மோன்கள் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
இருக்குது சார், இயற்கை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இயற்கை ஹார்மோன், செயற்கை, இயற்கையாக பயன்படுத்தக்கூடிய பிட்யூட்ரி சுரப்பி சார். இப்போ இன்றைக்கி வெஸ்ட் பெங்காலில் வந்து அவங்க இயற்கையை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சீடு தான் இங்கே தமிழ்நாடுக்கே வருது. இன்றைக்கி இப்போ வேறு மீன் குஞ்சு எல்லாமே வந்து கல்கட்டாலேருந்து தான் வருது. நிறைய பூண்டியில் வந்து நிறைய ப்ரைவேட் ஹேச்சரிஸ் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீடு எங்கேருந்து வாங்குறேன்னு கேட்டால் மோஸ்ட்லி வெஸ்ட் பெங்கால்லேருந்து வருது. ஸோ இது வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். வெஸ்ட் பெங்காலில் வந்து அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா த்ரூ the year வந்து இந்த மாதிரி பிட்யூட்ரி சுரப்பியை வந்து பயன்படுத்தி, ஏன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிது, கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து டெக்னாலஜி நம்ம மாநிலத்திலையும் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மீன் வளர்ப்பு துறையில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்னொரு 2-3 வருஷத்தில் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கோம் சார். நம்ம மீன்வளத்துறையோட இணைந்து செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கோம் சார். இயற்கையாக வந்து நம்ம இனப்பெருக்க செய்கிறதுக்கு வந்து பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து நிறைய தேவைப்படுது சார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ எங்களுக்கு சாதா கெண்டை இனப்பெருக்கம் இது வந்து பூண்டியில் இருக்குது. அதே மாதிரி எங்கள் பல்கலைக்கழகத்தில் வந்து பாரூரில் வந்து பார்த்திங்கன்னா திலேப்பியா இனப்பெருக்கம் மட்டும் இந்த குஞ்சு பொரிப்பகம் வந்து தனியாக பாரூரில் இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து திலாப்பியாவோட கிளாண்ட் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பேசி வச்சுருக்கோம் சார். பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். எதுக்குன்னா இப்போ எல்லாருமே ஆர்கானிக் அக்வாகல்ச்சர்னு சொல்லிட்டு வந்துருச்சு சார். இப்போ நம்ம ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் போயிருக்கு. இப்போ ஆர்கானிக் அக்வாகல்ச்சரும் டெவலப் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ ஆர்கானிக் அக்வாகல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இது வந்து ஹார்மோன் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவோம். ஆனால் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் வந்து ஹார்மோன் பயன்படுத்தாமல் மீன் இனப்பெருக்கம் செய்கிறது முடியாது, பயன்படுத்தி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து நான் எங்கள் நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் 40 சீட் ப்ரொடக்ஷன் சென்டர், எல்லா சீட் ப்ரொடக்ஷன் சென்டர்லேயும் வந்து ஹார்மோன் பயன்படுத்தி தான் இனப்பெருக்கம் செஞ்சிட்ருக்காங்க. கெண்டை மீன்களுக்கு செயற்கை ஹார்மோன் பயன்படுத்திட்டு இருக்காங்க சார்.
செயற்கை ஹார்மோன்கள்.
இதை மாற்றுறதுக்கு இது ஒரு ஐடியா சார். நம்ம பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து பேங்காக வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து வேறு பண்ணையாளர்களுக்கு வந்து இங்கேருந்து அனுப்ப ரெடி டு யூஸ் பிட்யூட்டரி சுரப்பியை வந்து இங்கேருந்து நம்ம அனுப்பலாம்
செயற்கை ஹார்மோன்கள்ங்கிறது அது எப்படி கிடைக்குதுங்க?
சார்.
அதனுடைய
செயற்கை ஹார்மோன் வந்து இப்போ கம்பெனி இருக்குது சார். மும்பையில் பெரிய பெரிய கம்பெனி இருக்குது சார். அவங்க வந்து ஹியூமன் ப்ராடக்ட்ஸும் டெவலப் பண்ணுறாங்க, நம்ம ஃபிஷ்ஷுக்குள்ள ப்ரீடிங் ஏஜென்ட்ஸும் பண்ணுறாங்க.
அதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறது என்னங்க?
இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சார் முக்கியமாக வந்து இப்போ நான் சொன்னது வந்து கொனாடோட்ரோபின் வெளியிடும் ஹார்மோன்கள் சார். அடுத்தது வந்து பிட்யூட்டரி கொனாடோட்ரோபின் அனலாக்ஸ். இது ரெண்டு தான் இப்போ கரண்ட்டாக மார்க்கெட்டில் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ கடந்த ஒரு 5லேருந்து ஒரு 10 வருடத்துக்குள்ளே இந்த கிஸ்பெப்டின்கள் மற்றும் பிறர் அடிப்படையிலான ஹார்மோன் தயாரிப்புகளும் கண்டுபிடிச்சி இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஹார்மோன்களை எப்படி பயன்படுத்துறதுங்க பண்ணையில்?
இப்போ வந்து ஹார்மோன்கள் வந்து மீனுக்கு வந்து ரொம்ப ஈஸி தான் சார் பயன்படுத்துறது. ஏன்னா வந்து டோஸு எவ்வளோ பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஹார்மோனோட பேக்லேயே இருக்கும். அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெண் மீனுக்கு வந்து 0.5 ml, அதே போல் ஆண் மீனுக்கு வந்து 0.25லேருந்து 0.1 ml per kg ஆண் மீனுக்கு பயன்படுத்தும்.
அது எப்படி அதுக்கு கொடுக்கறதுங்க?
கொடுக்குறது வந்து சார் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறது வந்து சிரிஞ்சு மூலமாக சார்.
ம்.
இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன் சொல்லுவோம். மசிலில் வந்து டார்சல் மசிலில் வந்து ஊசியை பயன்படுத்த தான் சார் கொடுக்குறோம். அது தவிர சிறிய மீன் வகைகளுக்கு வந்து தீனி மூலமாக கொடுக்கலாம்.
ம்.
தீனியில் வந்து ஹார்மோன் கலந்து இப்போ இந்த அலங்கார மீன் வகைகளுக்கு வந்து தீனியில் வந்து ஹார்மோன் வந்து கலந்து கொடுக்கலாம். அது தவிர டிப் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். தண்ணியில் வந்து ஹார்மோனை மிக்ஸ் பண்ணி சிறிய மீன்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணலாம். தீனிலையும் டிப் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கலாம். ஹார்மோனை வந்து தண்ணியில் வந்து கலந்துட்டு 100 லிட்டர் டேங்கோ இல்லை 50 ml பீக்கரோ சின்ன மீன்களுக்கு 30 minutes to 1 hour கொடுத்தாலும் இனப்பெருக்கம் செய்யும்.
பண்ணையிலேருந்து இனப்பெருக்கத்துக்காக அந்த பண்ணை வைத்திருப்பவர்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள், அவங்க தான் இதெல்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
எல்லா சூழ்நிலையுமே அந்த மாதிரி ஒரு ஹார்மோனை பயன்படுத்தக்கூடிய நிலைமை வருங்களா? இல்லை குறிப்பிட்ட சூழ்நிலையில் தான் அந்த மாதிரி ஹார்மோன்களை பயன்படுத்தக்கூடிய நிலைமை இருக்குங்களா?
இல்லை சார், எல்லா சூழ்நிலையும் வராது. சாதா கெண்டை, ஜிலேபி கெண்டை பயன்படுத்த தேவையில்லை. இன்னொன்று வந்து சார், இன்றைக்கி ஆராய்ச்சி வந்து நிறையா மீன்களே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுவா மீன் வந்து நான் பார்த்தீங்கன்னா 2015 வந்து நான் மத்திய ஓர்நீர் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து வேலை செஞ்சேன். கொடுவா மீன் பொறிப்புங்க இருக்குது பார்த்தீங்கன்னா ஹார்மோன் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த செனை பிடிக்கிற மீன், பெண் மீன் வந்து குறிப்பிட்ட காலம் 2, 3, 4 சைக்கிள் ஹார்மோன் பயன்படுத்த படுத்த அந்த வந்து தொட்டியில் வந்து முட்டை இடுது. அப்போ அது என்ன ஆகுதுன்னா குறிப்பிட்ட 4-5 சைக்கிள் முடிஞ்சதும் அது நேச்சுரலாகவே ப்ரீட் அப் ஆகும். அது டொமஸ்டிகேஷன் சொல்லுவோம். மறுபடியும் 5 சைக்கிள் 6 சைக்கிள் ஆனதும் நேச்சுரலாக வந்து ப்ரீட் ஆகும்.
அதாவது அதை தூண்டுவது இல்லைங்களா?
ஹார்மோன் பயன்படுத்த தேவையில்லை சார். தூண்டுவது அது. ஏன்னா வந்து அந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா லூனர் சைக்கிள் கரெக்டாக அந்த ஃபுல் மூன் நியூ மூன் நம்ம அந்த டயத்தில் தான் இன்ஜெக்ஷன் கொடுக்க டைம் கரெக்டாக கனெக்ட் பண்ணுவோம். ஃபுல் மூணு நியூ மூன் பீரியடில் வந்து கரெக்டாக அந்த டைமை கனெக்ட் பண்ணி இன்ஜெக்ஷன் கொடுப்போம். ஸோ அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் மற்றும் லூட்னைசிங் ஹார்மோன் லெவலோட வந்து அதிகரிக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த சிர்காடியன் ரிதம் சொல்லுவோம். ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன் வந்து எலிவேட் ஆகும். மறுபடியும் மறுபடியும் பண்ணும்போது சிர்காடியன் ரிதம் வந்து அதில் அட்ஜஸ்ட் ஆகிடுது. அதனால் வந்து மறுபடியும் அது இன்க்ரீஸ் ஆகுது, நேச்சுரலாக ப்ரீட் ஆகுது.
இந்த ஹார்மோன்கள் பயன்படுத்துறதுனால மீன்களுக்கு பாதிப்புலாம் எதுவும் கிடையாதுங்களா?
சார் பாதிப்பு வந்து இல்லை சார். ஏன்னா வந்து நம்ம சென மீன் வந்து பண்ணையில் வச்சிருப்போம். பார்த்தீங்கன்னா இந்திய கார்ப்ஸு கட்லா ரோ மிருகாலெல்லாம் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலங்க. அப்போ என்ன பண்ணுவோம்னா இப்போ நான் இனப்பெருக்கம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அந்த மீனை வந்து தனியாக வந்து தொட்டியில் வச்சிருவோம். இனப்பெருக்கம் தொட்டியோ இல்லை குளத்துல வந்து கொண்டு போயிடும். முட்டை இட்டக்கடுத்து நாங்கள் வந்து அந்த குஞ்சு பொரிப்பகத்துலேருந்து மறுபடியும் வந்து பண்ணைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். அடுத்த வருஷத்துக்கு பயன்படுத்துவோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ டெக்னாலஜி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கெண்டை மீனை கட்லா ரோ மிருகால் வந்து கிட்டத்தட்ட 2 இல்லை 3 ஒரே சீசன் மேலேருந்து ஆகஸ்ட் இந்த பீரியடில் மட்டும் 2-3 தடவை வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மெத்தடாலஜி வந்துருச்சு. சென மீனுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான ஃபீடு கொடுக்கணும். அது 10 வருஷமாக இது வந்து சாதனை பண்ணியிருக்காங்க சார் நம்ம மீன் வளர்ப்பில்.
இப்போ மீன் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ஹார்மோன்கள் பயன்பாடு அப்படிங்கிறது அது அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
எல்லாருக்கும் வந்து ஹார்மோன் ஈஸியாக கிடைக்கிது இல்லை சார். ஏன்னா வந்து இப்போ மீன் இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஹார்மோன் எல்லா இடத்துல கிடைக்கக்கூடிய ஹார்மோன் வந்து HCG, human chorionic gonadotropin. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலையோ இல்லை எங்கேயும் இந்தியாவில் வந்து ஃபார்மாசூட்டிக்கல் கடையில் கிடைக்கக்கூடிய ஹார்மோன். ஆனால் அந்த ஹார்மோன் வந்து வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு வந்து எல்லா மீனுக்கு வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த இது இல்லை, மீன் சார்ந்த ஹார்மோன் இல்லை. இப்போ இந்த இதில் வந்து ஆராய்ச்சி தேவை இருக்குது, எது வந்து நம்ம நிறையா பயன்படுத்தலாம். ஸோ அந்த இதில் வந்து இப்போ நம்ம பிட்யூட்ரி கிளாண்டு வேறு இந்த சிக்கன் ஜிஎன்ஆர்ஹெச்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சின்ன தகவல் கண்டுபிடிச்சிருக்காங்க. சிக்கன் ஜிஎன்ஆர்ஹெச் வந்து ப்ரீடிங்க்கு வந்து பயன்படுத்தலாம், ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு இருக்குது. அது பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த ஹார்மோன்கள் பயன்படுத்துவது தொடர்பாக பண்ணையாளர்களுக்கு, மீன் பண்ணையாளர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னங்க?
மீன் பண்ணையாளர்கள் முடிந்தவரை வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறது நல்லது சார். ஏன்னா வந்து ட்ரைனிங் எடுத்தோன்னா ட்ரைனிங்கில் சொல்லி தருவாங்க. இப்போ வந்து ப்ரூட் ஸ்டாக் சென மீன் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி சென மீனை வந்து குளத்துலேருந்து எடுத்து சின்ன ஆப்பால் போடணும். ஏன்னா நம்ம டைரெக்டாக குளத்துலேருந்து எடுத்து ஊசி போடும்போது பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகும். சென மீன் குளத்துலேருந்து எடுத்து அதை வந்து ஆப்பால் வந்து போட்டு அதில் வந்து மறுபடியும் வந்து அதை ஸ்க்ரீன் பண்ணுவோம். சான்பெண் மீன் வந்து பிரித்து அதுக்கு அடுத்து அதோட வெயிட் எடுப்போம், என்ன டோஸ் இருக்குது. ஸோ வெயிட்டுக்கு தகுந்த டோஸ் கொடுக்கணும். இப்போ சில நேரத்தில் ஆண் மீனுக்கு வந்து தேவைப்படாத டோஸ், ஏன்னா வந்து விந்து வேகமாக வரும். அந்த மாதிரி மீனுக்கு வந்து ஹார்மோன் பயன்படுத்த வேணாம். பெண் மீனுக்கு மட்டும் நம்ம ஹார்மோன் பயன்படுத்தும் போது காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து குறைக்கலாம் சார்.
பயிற்சிகள்லாம் எங்கே கிடைக்குங்க?
சார் பயிற்சிகள் வந்து எங்கள் மீன்வள கல்லூரி பொன்னேரி, மீன்வள கல்லூரி தூத்துக்குடி, மீன்வள கல்லூரி தலைஞாயிறு. அது தவிர வந்து எங்களோட centre for sustainable aquaculture centres வந்து நிறையா இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கடல் மீனுக்கு வந்து நம்ம உச்சிப்புள்ளியில் வந்து எங்கள் சென்டர் ஃபார் சஸ்டைனபிள் கல்ச்சர் மண்டபம் சென்டருக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன் இனப்பெருக்கத்துக்கு வந்து ட்ரைனிங் தராங்க. இனப்பெருக்கம் செய்து அதை வந்து கூண்டில் எப்படி வளர்ப்பு செய்யலாம். அதே போல் நன்னீர் மீன் வயலுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து கிருஷ்ணகிரி சென்டர் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதா கெண்டை, அப்புறம் அனாபாஸு, அந்த மாதிரி மீன்கள், அது கெண்டை மீன் எல்லாத்துக்கும் சைனீஸ் ஹேச்சரியில் எப்படி ப்ரீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது தவிர திலாப்பியாக்கு வந்து எங்கள் பாரூர் சென்டரில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது பழவேற்காடில் வந்து களிநண்டு இனப்பெருக்கத்துக்கு மற்றும் வளர்ப்பு முறைகளுக்கு வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டத்துக்கு கீழ் வந்து இப்போ ஃபெசிலிட்டி வந்து பழவேற்காடில் வந்திருக்கு. அது வந்து நாங்கள் வந்து அடுத்து ட்ரைனிங் கொடுப்போம் ஃபார்மர்ஸ்.
இந்த இனப்பெருக்க செயலிழப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யலாங்க?
இப்போ இனப்பெருக்க செயலிழப்பு இல்லாமல் இருக்குது சார். என்னென்ன சார் முக்கியமான ஒரு இது என்னென்னா சார், நம்ம தீனியில் வந்து சில வைட்டமின்ஸ் வந்து வச்சு கொடுக்கலாம். இப்போ வைட்டமின் சி, வைட்டமின் இ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க செய்யக்கூடிய அந்த பாலியல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கோனட்ஸ் வந்து டெஸ்டிஸ் ஓவரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெர்ம் செல் வந்து டெவலப் ஆகிறதுக்கு வைட்டமின் வந்து ஒரு முக்கியமான ஒரு nutrient. So vitamin C, vitamin E வந்து அந்த இனப்பெருக்க காலத்துக்கு முன்னாடி வந்து தீனியில் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இனப்பெருக்க பகுதி வந்து அவ்வளோ வேகமாக வளராது. ஸோ வைட்டமின் வந்து ஒரு ஃபேக்டர். அதே போல் வந்து வேறு இந்த கொழுப்பு வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. இனப்பெருக்க காலத்தில் வந்து தீனியில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. கொழுப்பு வந்து அந்த முட்டை வர இடத்துல வந்து கொழுப்பு ஏற்பட்டு முட்டை வந்து வெளியே வராது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து தீனி வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர் சார். ஸோ ஹார்மோன் பயன்படுத்தாமல் தீனி, அப்புறம் வந்து நம்ம என்வரன்மெண்டல் மேனிப்புலேஷன் சொல்லுவோம் சார். சாதா கெண்டைக்கு வந்து இப்போ பூண்டியில் என்ன பண்ணுறாங்கன்னா ஹார்மோன் பயன்படுத்தாமல் இயற்கை முறையாக இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு வந்து ஷவர் யூஸ் பண்ணுவாங்க. இனப்பெருக்க தொட்டியில் வந்து ஷவர் வந்து ஒரு 24 ஹவர்ஸ் முன்னாடி ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்வரன்மெண்டல் மேனிப்புலேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் பயன்படுத்தாமல் இனப்பெருக்கம் செய்யும்.
மேலும் இது தொடர்பாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க டாக்டர்?
இப்போ என்னென்ன கரண்ட்டாக புதுசாக நிறைய ஹார்மோன் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த தகவலும் வந்து நம்ம பண்ணையாளர்களுக்கு தெரிகிறது நல்லது. இப்போ நம்ம கலர் மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரானில் கிஸ்பெப்டின் வந்து நல்லா லோ டோஸ்லேயே வந்து இனப்பெருக்கம் செய்யுதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தகவல் வந்து பண்ணையாளர்களுக்கு வந்து பயன்படும்.
என்ன மீனா, வளர்ப்பு மீன்களில் இனப்பெருக்க குறைபாடு ஏற்படுவதற்கான காரணங்களும் தீர்வுகளும் பற்றி பொன்னேரி டாக்டர் MGR மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் செல்வராஜ் அவங்க பல பயன் தரக்கூடிய விவரங்களை சொன்னாங்கல்ல. பதமா இந்த விவரங்களை பயன்படுத்திக்க பாரு மீனா.
நிச்சயமாக்கா. வெளிச்சம் வராத வரைக்கும் தான் பாதை எது திசை எதுன்னு தெரியாம முழிச்சேன். பளிச்சுன்னு இப்ப விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்ல. சரியான பாதையில சரியான திசையில போய் சாதிச்சிட மாட்டேனாக்கா?
முடியும்னு கண்ணு விழிச்சா எக்காலமும் நம்ம காலம்தான்.
அதுவும் பொற்காலந்தாங்கோ.
அடே சக்கா நானா.
வேர்ச்செடியில் வரும் குருத்துக்களை நாம் அகற்றிட வேணும். வேர்ச்செடியில் வரும் குருத்துக்களை நாம் அகற்றிட வேணும். கன்றின் அடிபாகத்தில் கிளைகளை வெட்டி நீக்கிட வேணும். கன்றின் அடிபாகத்தில் கிளைகளை வெட்டி நீக்கிட வேணும். 5 ஆண்டுகள் வரை பூக்க விடாது காத்திட வேண்டும். 5 ஆண்டுகள் வரை பூக்க விடாது காத்திட வேண்டும். கவாத்து செய்து வீரியமாய் செடி வளர்த்திட வேணும். கவாத்து செய்து வீரியமாய் செடி வளர்த்திட வேணும். பெங்களூரா நீலம் பங்கனப்பள்ளி மல்கோவா அல்போன்சா பீட்டர் பாதிரி செந்தூரா காலப்பாடு பிகேயும் ஒண்ணு. செம்மண் நிலத்தில் மாவகைகள் நடுவதென்னன்று.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
பாகற்காய் சாகுபடி தொழில்நுட்பங்கள். கொடிவகை காய்கறி பயிர்களில் மிக முக்கியமானது பாகற்காயாகும். இது மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பாகற்காயில் கோ 1, MDU 1, Coimbatore நீல பச்சை, கோயம்புத்தூர் வெள்ளை நீலம் போன்ற ரகங்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. பாகற்காய் வடிகால் வசதியுள்ள மணலும் மண்ணும் கலந்த வளமான நிலத்தில் நன்கு வளரும். மண்ணின் கார அமிலத்தன்மை 6.5 முதல் 7.5 என்ற அளவிற்கு இருக்க வேண்டும். இது ஒரு வெப்பமண்டல பயிர். வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸ் முதல் 30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருத்தல் வேண்டும். வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் அதிகமானாலோ அல்லது 15 டிகிரி செல்சியஸ்க்கு கீழ் குறைந்தாலோ வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்படும். பெரும்பாலும் ஆடி மற்றும் தை மாதங்களில் நேரடி தேர்வு செய்ய ஏற்றது. நிலத்தை நன்கு உழுது 2.5க்கு 2 மீட்டர் என்ற இடைவெளியில் குழிகள் தோண்ட வேண்டும். 30 கன சென்டிமீட்டர் ஆழம் இருக்குமாறு குழிகளை தோண்ட வேண்டும். குழி ஒன்றிற்கு 10 கிலோ தொழு உரம் இடுதல் வேண்டும். ஒரு ஏக்கர் விதைப்பு செய்ய 600 கிராம் விதை தேவைப்படுகின்றது. விதைப்பதற்கு முன்பு விதைகளை 4 கிராம் ட்ரைகோடர்மா வெரிடி அல்லது 10 கிராம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது 10 கிராம் கார்பன்டசிம் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். பிறகு குழி ஒன்றிற்கு 2 நாற்றுகளை மட்டும் விட்டு மற்றவற்றை கலைத்து விடுதல் வேண்டும். பாகற்காயை நேரடியாக விதைப்பு செய்யலாம் அல்லது நெகிழி பைகளில் வளர்த்தும் நடவு செய்யலாம். 15 நாட்கள் வயதுடைய நாற்றுக்கள் நடுவதற்கு சிறந்தது. விதைகள் முளைத்து வரும் வரை தினமும் நீர் ஊற்றுதல் வேண்டும்.
பின்பு வாய்க்கால்களின் மூலம் வாரம் ஒரு முறை நீர் பாய்ச்சுதல் வேண்டும். பாகற்காய் நடவு செய்யும் போது குழி ஒன்றிற்கு 10 கிலோ தொழு உரம் இட வேண்டும். இத்துடன் அடியுரமாக ஒவ்வொரு குழிக்கும் 6% தழைச்சத்து, 12% மணிச்சத்து மற்றும் 12% சாம்பல் சத்து கலவையை 100 கிராம் அளவிற்கு இட வேண்டும். மேலுரமாக பூக்கும் தருணத்தில் ஒவ்வொரு குழிக்கும் 10 கிராம் தழைச்சத்தை இட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு அடியுரமாக அசோஸ்பைரில்லம் 1 கிலோ, பாஸ்போபாக்டீரியா 1 கிலோ, சூடோமோனாஸ் 2.5 kilo முதலியவற்றை தொழு உரம் 50 கிலோ மற்றும் வேப்பம் புண்ணாக்கு 100 கிலோ போன்றவற்றை கலந்து கடைசி உழவின் போது இடுதல் வேண்டும். ஒரு கொடியை தூக்க தூக்க ஓராயிரம் பாவக்காய் என்று கிராமங்களில் பழமொழி உண்டு. அப்படி கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. கொடியினை மெல்லிய கயிறு அல்லது சணல் கயிறு கொண்டு கட்டி பந்தலில் ஏற்றிவிட வேண்டும். பந்தலை தொட்டவுடன் 4-5 பக்க கிளைகள் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கொடிகள் தோன்ற ஆரம்பித்தவுடன் 2 மீட்டர் உயரத்திற்கு பந்தல் அல்லது தட்டிகள் அமைத்து அதில் ஏற்றிவிட வேண்டும். பாகற்காய் பயிரினை சொட்டு நீர் பாசனம் மூலம் பயிரிடலாம். சொட்டு நீருடன் நீரில் கரையும் உரங்களையும் வீரியமின்றி சிறந்த முறையில் அளிக்கலாம். தினமும் சொட்டு நீர் பாசன முறையில் 1 மணி நேரம் தண்ணீர் பாய்ச்சுதல் வேண்டும். பாகற்காய்க்கு ஒரு ஹெக்டருக்கு தழைச்சத்து 200 கிலோ, மணிச்சத்து 100 கிலோ, சாம்பல் சத்து 100 கிலோ ஆகும். இந்த அளவை பிரித்து பயிரின் காலம் முழுவதும் அளிக்க வேண்டும். இதில் 75% மணிச்சத்தை 469 கிலோ சூப்பர் பாஸ்பேட்டை அடியுரமாக அளித்தல் வேண்டும். விதைத்த அல்லது நடவு செய்த நாள் முதல் 3 நாட்களுக்கு ஒரு முறை உரப்பாசனம் அளித்தல் வேண்டும். விதைத்த 15வது நாளிலும் 30வது நாளிலும் களை எடுக்க வேண்டும். பாகற்காயில் பெண் பூக்களை அதிகரிக்க 1 மில்லி எத்ரால் வளர்ச்சி ஊக்கியை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து முதல் 2 இலைகள் வளர்ந்த பின் ஒரு முறையும் பின்பு வாரம் ஒரு முறை என்ற இடைவெளியிலும் 2 முறை தெளிக்க வேண்டும். மேலும் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்ய இரும்புச்சத்து, போரான், மாங்கனீஸ் அடங்கிய நுண்ணூட்டச்சத்து கலவையை 0.1% என்ற அளவில் விதைத்த 30, 45 மற்றும் 60 நாட்களில் தெளிப்பதன் மூலம் காய்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். பாகற்காய்க்கு தாமிரம் மற்றும் கந்தகத்தூளை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. பாகற்காயினை தாக்கும் சாம்பல் நோயை கட்டுப்படுத்த கார்பன்டசிம் 1 கிராம் 1 லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும். பழ ஈயை கட்டுப்படுத்த மெத்தைல் யூனினால் அத்துடன் மாலத்தியான் இரண்டையும் சம அளவு கலந்து ஒவ்வொரு நெகிழி பையிலும் 10 மில்லி லிட்டர் அளவுக்கு எடுத்து நச்சு பொறியாக ஹெக்டருக்கு 25 எண்ணிக்கை வைத்து கட்டுப்படுத்தலாம். மஞ்சள் நிற ஒட்டு பொறியினை ஹெக்டருக்கு 50 என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். பாகற்காய் பயிரில் நச்சுயிரி நோய் பரவும் பூச்சிகளை கட்டுப்படுத்த 2 மில்லி வேப்பெண்ணெய் அல்லது 5 மில்லி வேப்பங்கொட்டை பருப்புச்சாற்றை 1 லிட்டர் தண்ணீருடன் கலந்து தெளிக்க வேண்டும். விதைத்த 60 முதல் 65 நாட்களிலிருந்து காய்கள் அறுவடைக்கு வரும். காய்களை 3 முதல் 5 நாட்கள் இடைவெளியில் அறுவடை செய்ய வேண்டும். விதைகள் முதிர்வு அடையும் முன்னரே அறுவடை செய்ய வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி CV Prema Santhosh.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.